POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது பி எஸ். பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தில் பணியாற்றும் பணியாளர் சங்கத்தினர் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வாழ்வாதாரம் இல்லைங்க. அண்ணா அண்ணா ஸ்டாலினே, பாத்தியா பாத்தியா விழுப்புரம் நகரத்திலே
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பொதிகை மலர் வெப் டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.